ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு உரிய நேரத்தில் நடத்தப்படும் என்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்தை காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார். சத்தீஸ்கரில் ராய்ப்பூரில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah, மக்கள் தொகை கணக்கெடுப்பு உரிய நேரத்தில் நடத்தப்படும், அது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்பட்ட பிறகு அறிவிப்பு வெளியாகும் என தெரிவித்தார். இதுகுறித்து ஜெயராம் ரமேஷ் வெளியிட்ட பதிவில், ஜாதிவாரி கணக்கெடுப்பை அனைத்து கட்சிகளும் கோரி வருகின்றன. ஆனால் இந்த விவகாரம் குறித்து எந்த அறிவிப்பும் இதுவரை அரசு தரப்பில் வெளியாகவில்லை. இந்நிலையில் கரோனா காரணமாக மூன்று ஆண்டுகள் தாமதமாகியுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு உரிய நேரத்தில் நடத்தப்படும் என்ற ரகசியத்தை உள்துறை அமைச்சர் Amit Shah தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்து இத்தகைய தெளிவான பதிலை எதிர்பார்க்கவில்லை என்று கேலி செய்துள்ளார். இதே விவகாரம் குறித்து பேசிய மத்திய அமைச்சரும் லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் அணியின் தலைவருமான சிராக் பாஸ்வான், நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்த வேண்டும் என்பதில் லோக் ஜனசக்தி உறுதியாக உள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் வகுக்கும் பல்வேறு திட்டங்கள் மூலம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மக்கள் முன்னேற வேண்டும் என்பதே பிரதான நோக்கமாக அமைந்துள்ளது. அந்த மாதிரியான சூழலில் ஜாதி அடிப்படையிலான மக்கள் தொகை விவரம் அரசுக்கு அவசியம் தேவை. அதன் மூலம் உரிய தொகையை ஒதுக்கீடு செய்ய முடியும் என நம்புகிறோம் என்றார்.